சிவ சிதம்பரம், சிவ சிதம்பரம், சிவ சிதம்பரம், சிவ சிதம்பரம், சிவ சிதம்பரம், சிவ சிதம்பரம்.
அண்ணா, வாங்களே, வயல வந்து பாருங்களேன், அப்படியே விளைஞ்சி குலுங்கி கிடக்கு.
என்னடா உளர்ற?
இப்பவே அறுப்பு கூட்டுலாம் போல் இருக்கு. கதிர் அப்படியே தலை சாய்ஞ்சு கிடக்குங்க.
போடா பைத்தியம், கால வேலையில நான் சொப்பனம் கட்டியோ?
இல்ல நீங்களே வந்து பாருங்களேன், வாங்களே. என் கண்ணால பார்த்தேன், கையால தொட்டு பார்த்தேன். வாங்கல வாங்கல, வாங்க வாங்க வாங்கல. பாருங்கண்ணா, கண்கட்டு வித்தியாண்டா இருக்கு.
வரப்பயலுக்கு சிதம்பர தரிசனம், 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 வரப்பயலுக்கு சிதம்பர தரிசனமா, வரப்பயலுக்கு சிதம்பர தரிசனமா, வரப்பயலுக்கு சிதம்பர தரிசனமா, வரப்பயலுக்கு சிதம்பர தரிசனமா. நந்தா!
என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ என்றல் அப்பன் திருவருள், சொப்பனமோ என்றல் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின் ஆண்ட கருணையை ஏழை அறிவெனோ, நின் ஆண்ட கருணையை ஏழை அறிவெனோ. என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
நான் உன்னை தெரிஞ்சுக்கவே இல்லை. ஐயோ ஆண்டே.
ஏழை பார்ப்பான் செய்திடும் பிழையை, ஏழை பார்ப்பான் செய்திடும் பிழையை ஏற்றுக்கொள்ளாதே. ஏழை பார்ப்பான் செய்திடும் பிழையை ஏற்றுக்கொள்ளாதே. இனமறியாதவன் பின் புத்திக்காரன், இனமறியாதவன் பின் புத்திக்காரன், என்னை நீ தள்ளாதே. நான் இனமறியாதவன் பின் புத்திக்காரன், என்னை நீ தள்ளாதே.
ஜாதியில் பெரிய பூஜைகள் பூரிவேன், ஜாதியில் பெரிய பூஜைகள் பூரிவேன், சாத்திர போதி சுமந்தே நந்தா. ஜாதியில் பெரிய பூஜைகள் பூரிவேன், சாத்திர போதி சுமந்தேன் நந்தா. ஜாதியில் பெரிய பூஜைகள் பூரிவேன், சாத்திர போதி சுமந்தே. ஆதிசிவன் கருணை திறமறியேன், ஆதிசிவன் கருணை திறமறியேன், அகங்காரமே குடிகொண்டேன். நான் ஆதிசிவன் கருணை திறமறியேன், அகங்காரமே குடிகொண்டேன். ஏழை பாப்பான் ஏழை பாப்பான் இந்த ஏழை பாப்பான் செய்திடும் பிழையை ஏற்றுக்கொள்ளாதே.
நந்தா, என் அறியாமையா உனக்கு எவ்வளவோ கொடுமைகள் செய்தேன். உன்னை திட்டினேன், அடித்தேன். நான் செய்ததெல்லாம் அபச்சாரம். என்னை மன்னித்து இந்த பாவியும் கடைத்தேறும்படி எனக்கு உபதேசம் செய்ய வேண்டும்.
ஆண்டே, நான் ஏழை, ஜாதியில் கடையன், உங்கள் அடிமை. என்னை சோதிக்கலாகாது.
சர்வேஸ்வரன் கிருபையை பரிபூர்ணமாக பெற்ற நீயா ஏழை, நீயா ஜாதியிற் கடையன். உன் மகிமையை தெரிந்து கொள்ளாத நான் அல்லவா கடையன்? நந்தா, நீ எனக்கு ஞானோபதேசம் செய்துதான் ஆக வேண்டும்.
ஆண்டே, நான் என்ன சொல்லட்டும்?
ஐயே மெத்த கடினம் உமதடிமை, ஐயே மெத்த கடினம் உமதடிமை, ஐயே மெத்த கடினம். பொய்யாத பொன்னம்பல கையாயிருக்குமிடம், பொன்னம்பல கையாயிருக்குமிடம் நையாத மனிதர்க்கு உய்யாது கண்டு கொள்ளும். நையாத மனிதர்க்கு உய்யாது கண்டு கொள்ளும். ஐயே மெத்த கடினம் உமதடிமை ஐயே மெத்த கடினம். மானாபிமானம் விட்டு தானாகி நின்றவர்க்கு சேனாதிபதி போலே ஞானாதிபதி உண்டு. மானாபிமானம் விட்டு தானாகி நின்றவர்க்கு சேனாதிபதி போலே ஞானாதிபதி உண்டு. பாருமே கட்டி காருமே உள்ளே சேருமே அது போருமே. முப்பாழும் தாண்டி வந்து அப்பாலே நின்றவர்க்கு முப்பாழும் தாண்டி வந்து அப்பாலே நின்றவர்க்கு இப்பார்வை கிடையாதே. அப்பா திருநடனம் ஆடுவார், தாளம் போடுவார், ஐயன் ஆடுவார், தாளம் போடுவார், அன்பர் கூடுவார், இசை பாடுவார். கண்டாரும் கிடையாது மிண்டாரும் சொன்னதில்லை, கண்டாரும் கிடையாது மிண்டாரும் சொன்னதில்லை. அண்டாண்ட கோடியெல்லாம் ஒன்றாய் சமைந்திருக்கும், அண்டாண்ட கோடியெல்லாம் ஒன்றாய் சமைந்திருக்கும் அல்லவோ. ஏழை சொல்லவோ அங்கே செல்லவோ நேரமாகுதல்லவோ. எந்த ஐயே மெத்த கடினம் உமதடிமை ஐயே மெத்த கடினம்.
நந்தா, நான் பிறந்ததின் பயனை இன்றுதான் அடைந்தேன். மகா ஞானியாகிய உன்னை நிறுத்தி வைப்பதற்கு இந்த அற்பனுக்கு யோகிதை அது. இப்பொழுதே புறப்படு, போய் ஆனந்தமாக தரிசனம் செய்.
ஆண்டே, இந்த அடிமைக்கு தரிசனம் கிடைக்கும்படி ஆசீர்வதிக்க வேண்டும்.
தவத்தில் சிறந்த யோகிகளுக்கும் கிட்டாத பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது. ஈஸ்வரனே உனக்காக காத்திருக்கிறார். தரிசனம் கிடைப்பதற்கு தடை என்ன?
அம்மா.